என் பெயர் சக்தி. நான் ஒரு இரும்பு கடை நடத்தி வருகிறேன். எப்பொழுதும் போல அன்றும் மாலை 6 மணிக்குள் வேலை முடிந்து விட்டதால் 6:30 மணிக்கு வெல்டிங் வேலையில் செய்யும் மேஜை டூல்ஸ்களை எல்லாம் எடுத்து உள்ளே வைத்துவிட்டு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டேன். தெருவின் முனை தாண்டவில்லை. செல்போன் அழைத்தது. வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு எடுத்தேன். மனைவி அழைத்திருந்தாள். எங்க இருக்கீங்க என்று கேட்டாள். கடை இப்பத்தான் பூட்டினேன், தெருமுனையில் நிற்கிறேன். சரிங்க, தேங்காய் இல்ல, வரும்போது வாங்கிட்டு வந்துருங்க என்றாள். நானும் சரி என்று கூறிவிட்டு மார்க்கெட்டுக்கு வண்டியை கிளப்பினேன். கீழவாசல் மார்க்கெட்டுக்கு எதிர்ப்புறம் நாட்டு மருந்து கடைக்கும் பெட்டி கடைக்கும் நடுவில் தெருவோரத்தில் 70 வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா தேங்காய் கடை வைத்திருந்தார். வழக்கமாக அவரிடம்தான் தேங்காய் வாங்குவேன். 1.5 வருடங்களுக்கு மேலாக வாங்குகிறேன். இன்று அவர் கடை போடவில்லை. அவர் சாக்கை விரித்து கடை போடும் இடம் காலியாக இருந்தது. அருகில் இருந்த பெட்டி கடையில் விசாரித்த போது உடல்நலமில்லாமல் மெடிக்கல் காலேஜில் சேர்த்திருப்பதாகவும் பிரஷர் அதிகமாகி சுயநினைவின்றி மயங்கிவிட்டார் எனவும் கூறினார்கள். அருகில் இருந்த நாட்டு மருந்து கடைக்காரர் தான், நாங்கள் தான் பார்த்துவிட்டு ஆம்புலன்ஸிற்கு போன் செய்து ஏற்றி அனுப்பிவிட்டோம் என்றார். இது எப்போ நடந்தது என்றேன். முந்தா நாள் காலையில ஒரு 9:30 இருக்கும் தம்பி என்றார். சரி, இப்ப போனா அவர் அங்க பார்க்கலாமா? அவர் பேரு என்ன என்று கேட்டேன். பார்க்கலாம் தம்பி, அவங்க பேரு ராஜம், அவங்களுக்குன்னு யாருமே இல்லை பார்த்துக் கொள்வதற்கு என்று கவலையோடு கூறினார். 1.5 வருடங்களுக்கு முன்பு முதன் முதலில் அவரை சந்தித்தது எனக்கு நிழலாடியது. கீழவாசல் மார்க்கெட் அருகில் தேங்காய் கடை இருப்பதை பார்த்துவிட்டு அவரிடம் சென்றேன். முற்றலில்லாத 2 தேங்காய் கொடுங்க, எனக்கு தேங்காய் வாங்க தெரியாது ஆத்தா என்றேன். அந்த பெண்மணி 2 காய்களை எடுத்து கொடுத்தார். எவ்வளவு ஆத்தா காசு கொடுக்கணும்? 2 காய்க்கு 30 ரூபாய் கொடுப்பா. 30 போதுமா ஆத்தா, காய் கொஞ்சம் பெருசா இருக்கே. அவர் சட்டென்று நிமிர்ந்து என்னையே பார்த்தார். கண்கள் கலங்கி குரல் தடுமாறியது. இன்னொரு சிறிய காயையும் எடுத்து சேர்த்து கொடுத்தார். எதுக்கு அத்தா இது? இதுக்கும் சேர்த்து எவ்வளவு தரணும் நானு என்று கேட்டதற்கு அந்த அம்மா, காசு கம்மியா இருக்கு, கூட தரணுமான்னு யாருமே இது வரைக்கும் கேட்டதில்லப்பா. நீ கேட்ட பாரு, உனக்கு ஒன்னு சும்மாவே தர்றேன், ஒன்னும் சொல்லாம எடுத்துக்கோ என்றாள் அந்த மூதாட்டி. இல்ல அத்தா, அது முடியாது, அதுக்கும் காசு வாங்கினா 2 காயம் எடுத்துக்குவேன், இல்லைன்னா எனக்கு எதுவும் வேண்டாம் என்றேன் உறுதியான குரலில். இந்த காசால நான் பட்டப்பாடு என்னோட போகட்டும் தங்கமே, எடுத்துக்கொடி, நீ என் புள்ள மாறி, இது எல்லாமே உனக்குத்தான், எனக்கு உன்னோட அன்பும் பாசம் மட்டும் போதும் என்று அழ ஆரம்பித்து விட்டார். நானும் சமாதானப்படுத்திவிட்டு 3 காய்க்கும் 50 ரூபாய் கொடுப்பேன், வாங்கிக்கணும், அன்பு எல்லாம் அப்புறம் என்றேன். கண்களை துடைத்தபடி சரி, நீ எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன் என்றார். தேங்காயும் நல்ல தரமாய் இருந்தது. அன்று ஆரம்பித்து அம்மாவும் பிள்ளையாகவும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேசிவிட்டு தேங்காய்களை பணம் கொடுத்தே வாங்கி வருவேன்.
எனது தாயாரிடமும் மனைவியிடமும் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். மனைவி கூட ஒரு முறை பார்க்க வேண்டும் எனவும் சொல்லியிருந்தாள். அந்த அம்மாவிடம் பேசும் பொழுதெல்லாம் அவரை பற்றி கேட்டாலே பேச்சை மாற்றி விடுவார், சொல்லவே மாட்டார். அக்கம் பக்கம் விசாரித்த போதும் யாருக்கும் அவர் யாரு, எங்கிருந்து வருகிறார் என்பதே தெரியவில்லை. வற்புறுத்தி கேட்டால் மௌனமாகி விடுவார். 2 நாட்களுக்கு பேசவே மாட்டார். அதனால் அவரை பற்றி விசாரிப்பதையே நிறுத்திவிட்டேன். அவருக்கு உடல் உபாதைகள் இருக்கு என்பதை கூட என்னிடம் சொன்னதில்லை. ஏதாவது உதவி வேண்டுமா என்றால் உன் அன்பே போதும் என்பார். மெடிக்கல் காலேஜ் அவசர பிரிவிலும் பொது வார்டிலும் அவர் பெயரை விசாரித்து தேடியதில் ICU வார்டில் இருந்தார். உடனே பார்க்க விடவில்லை. நண்பர்கள் மூலம் சில சலுகைகள் பெற்று உள்ளே சென்று அங்கிருந்த செவிலியிடம் விசாரித்தேன். போய் பாருங்க, நீங்க அந்த அம்மாக்கு என்ன வேணும் என்று கேட்டனர். அவரோட கடையில் தேங்காய் அடிக்கடி வாங்குவேன், அந்த பழக்கம் என்றேன். ஒரு மாதிரியாக என்னை பார்த்தனர். குளுக்கோஸ் பாட்டில் ஏற கண்கள் விழித்தபடி படுத்திருந்தார். அவர் அருகில் அமர்ந்து கைகளை பிடித்து எப்படி இருக்கீங்க அத்தா என்று கேட்டவுடன் தடுமாறிய அவர் கண்களை விழித்து யாரு என்பது போல் பார்த்தார். எப்படி இருக்கீங்க அத்தா, என்ன பண்ணுது என்றேன். நீ யாரு தெரியலையேப்பா என்றார் மிக மெலிதான பலவீனமான குரலில். அதற்குள் செவிலி வந்துவிட்டார். அவருக்கு பிரஷர் அதிகமாகி மூளையில் ரத்தம் கிளாட்டாகி மயக்கம் போட்டதில் ஞாபக மறதி வந்திருக்கலாம். நாங்களும் கேட்டோம், முழிச்சாங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட யாரோ சொன்னதை வச்சுதான் அவங்களோட பேரை போட்டிருக்கோம். இன்னைக்குள்ள கோமாவுக்கும் இல்லைன்னா உயிரும் போயிடலாம் என்றார். சரிங்க சிஸ்டர், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. இங்க இவருக்கு உறவும் யாரும் இருக்க வாய்ப்பில்லை. அவருக்குன்னு யாரும் இல்லைனாலும் என்னால முடிஞ்ச உதவி செய்யலான்னு நான் நினைக்கிறேன். பொழைச்சாலும் சரி போயிட்டாலும் சரி எனக்கு தகவல் தெரிவிக்க முடியுமா என்று கலக்கத்துடன் கூறினேன். சரி வாங்க சார், அவங்க மெடிக்கல் பேப்பர்ல உங்க பேரும் செல் நம்பரும் குறிச்சுக்கிறேன் என்று கூறிவிட்டு என் மொபைல் நம்பரை வாங்கி கொண்டனர். நானும் திரும்பச் செல்ல மனமில்லாமல் அங்கேயே ஹாஸ்பிட்டல் வெளியே மனதில் ஏதேதோ இனம் புரியாத குழப்பத்துடனும் வலியுடனும் நேரம் போவதே தெரியாமல் அமர்ந்திருந்தேன். 2 மணி நேரம் கடந்திருக்கும். நர்ஸிடம் இருந்து அழைப்பு வந்துவிட்டது. அந்த அம்மா இறந்து விட்டார் என்ற தகவலை கூறினர். ஏனோ தெரியவில்லை, 1.5 வருடங்கள் தான் அந்த அம்மாவிடம் பழகியிருந்தாலும் அந்த முதியவளின் கள்ளம் கபடமற்ற பேச்சும் அன்பும் என் தாயும் அவளும் வேறு இல்லை என்பதை போல் என் மனம் பழகிவிட்டது. அதனால் அவளுடைய ஈம காரியங்களை எந்த குறையுமின்றி செய்துவிட்டேன். கண்கள் கலங்கியபடி என் மனைவிக்கு போன் செய்தேன். ஒரு 15 ரூபாய் காசை சாமி கிட்ட முடிஞ்சு வை என்று கூறினேன். என் குரலின் தடுமாற்றத்தை புரிந்து கொண்டவளாய், ஏன் என்னங்க ஆச்சு என்று பதறினாள். நானும் நடந்தவற்றை சொன்னேன். அதென்ன 15 ரூபாய் கணக்கு என்று கேட்டாள். அது ஒரு தேங்காய் கணக்கு என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்தேன்.